மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi எளிய மக்களை சந்தித்து அவர்களது தினசரி வாழ்க்கை நிலைமைகள் குறித்து கேட்டறிவதும் அவர்களது நலன் தொடர்பாக மக்களவையில் குரல் கொடுப்பதையும் ஒரு வழக்கமாகவே வைத்துள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் அவர் கால் டாக்ஸி ஓட்டுநரான சுனில் உபாத்யாய் என்பவரை அவரது குடும்பத்தாரோடு சந்தித்து பேசினார். அப்போது கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சந்திக்கும் சூழல்கள், வருமானம், பண மதிப்பிழப்பால் ஏற்பட்ட தாக்கங்கள் உள்ளிட்டவை குறித்து Rahul Gandhi கேட்டறிந்தார். பின்னர் அந்த கால் டாக்ஸி ஓட்டுநரின் குடும்பத்துடன் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தி அவர்களை மகிழ்வித்து அனுப்பினார். Rahul Gandhi கால் டாக்ஸி ஓட்டுநரின் மகளுடன் உரையாற்றிய காட்சிகள் இணையத்தில் வைரலாக பரவி மக்களை கவர்ந்து வருகிறது. இது தொடர்பான வீடியோ ஒன்றை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, நாடு முழுவதும் சுனில் உபாத்யாய் போல பல ஓட்டுநர்கள் கைக்கு கிடைக்கும் வருமானம் வாய்க்கு கூட எட்டாத நிலையில் பிழைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். சேமிப்பு, எதிர்காலத்திற்கான அடித்தளம், திட்டமிடுதல் என எதுவும் இல்லாத சூழலில் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள Rahul Gandhi, கால் டாக்ஸி ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த Congress கட்சி ஆட்சி செய்யும் மாநிலங்களில் அம்மாநில அரசுகள் உறுதியான கொள்கை முடிவுகளை எடுக்கும் எனவும் Rahul Gandhi உறுதியளித்துள்ளார்.